om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, என் பாதத்தை தொட்ட உனக்காகவே உன் தலையெழுத்தை மாற்றி திருத்தி எழுதி உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்ய போறேன். முயற்சி உன்னுடையதாக இருக்கும்போது முடிவு கண்டிப்பாக என்னுடையதாகத்தானே இருக்கும். என்னை நம்பி நீ இத்தனை நாளா பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இப்போது பலன் கொடுப்பதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ பட்ட துன்பமும் துயரமும் போதும். இப்போது என்னையே நம்பி வணங்கும் உனக்காக சக்தியை அதிக கொடுத்து அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க போறேன். நீ என்னை நம்பி வணங்குவதால இனி தேவையற்ற எந்த விஷயங்களும் எந்த தோல்வியும் துன்பமும் துயரமும் உன்னை நெருங்க விடமாட்டேன் என் செல்லமே. நீ உனக்கு எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் முக்கியத்துவமும் கொடுக்கிறியோ அந்த அளவுக்கு இந்த உலகம் உனக்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுக்கும். நீயே உன்னை பெருசா நினைக்காத போது, நீயே உன்னை சாதாரணமாக துச்சமாக நினைக்கும் போது உன் வாழ்க்கையும் உன்னை அப்படிதான் நடத்துங்கிறத புரிஞ்சுக்கோ. ஏன்னா உனக்கு நிறைய திறமை இருக்கு, சக்தி இருக்கு, அருமை பெருமை ஆற்றல் கொண்ட பிள்ளையா நீ இருக்க. ஆனா நீ என்னவோ உனக்கு திறமை இல்லை, சக்தி இல்லை, அதிர்ஷ்டம் இல்லைன்னு நீயாகவே தப்பா உனக்குள்ள ஒரு சிந்தனையை உருவாக்கி வச்சிருக்க. இப்படி உனக்கு நீயாகவே எதிர்மறை எண்ணத்தை உருவாக்கி கொண்டு உன்னை நீ முட்டாளாக நினைச்சுக்கிட்டு இருந்தீனா உன் வாழ்க்கையை எப்படி என்னால் அழகாக உருவாக்க முடியும்? உன் மூச்சு காற்று தானே நீ மூச்சு விடுவதற்கும் உயிர் வாழ்வதற்கும் நீ வெற்றியாளனாக இருப்பதற்கும் சாட்சி. எத்தனையோ பேர் இறந்து போயிருக்க இந்த உலகத்துல நீ ஒவ்வொரு நாளும் கண்முழித்து உனக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்க. முன்பு இருந்ததை விட உன் நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டும் உயர்ந்துக்கிட்டு தான் இருக்குதுன்றதே நீ திறமைசாலி, உன்னுடைய முயற்சி வெற்றி அடைவதற்கான ஒரு அடையாளம் தான்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. இதுவரைக்கும் உன் கண்களுக்கு தெரியாத வெற்றியை இப்போது உன் கண்ணுக்கு தெரியும் மாபெரும் வெற்றியாக மாற்றி தர வந்திருக்கேன். உன் மனசுல இருக்கக்கூடிய வலியையும் வேதனையும் போக்கி உனக்கான துன்பத்தை தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். எந்த விதத்திலும் பயம் உன்னை ஆட்கொள்ளாத அளவுக்கு எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடக்கும் அளவுக்கு இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். என்னை நம்பும் உன்னை இனி எந்த விதத்திலும் தோத்து போகவோ துவண்டு போகவோ விட்டுற மாட்டேன். லட்சியத்தை உனக்கு மன உறுதியாக வச்சுக்கோ. லட்சியங்கிறது வெறும் ஆசை மட்டும் கிடையாது. நீ உன்னை எப்போது மாத்திக்க முடிவெடுக்கிறியோ அந்த நொடியிலிருந்து உன் லட்சியங்கள் அனைத்தையும் நீ நிறைவேற்றி கொள்வதற்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். தினமும் கொஞ்சம் கொஞ்சமா உன்னுடைய முயற்சிகளை அதிகப்படுத்து. மனத்தெளிவோட உறுதியாக உன்னுடைய வேலைகளை நீ செய்யும் போது நீ வெற்றி பெறுவதற்கான பாதை அங்கேயே ஆரம்பமாகிடும் என் செல்வமே.
ஆற்றலும் திறமையும் வெளியிலிருந்து வரப்போவது கிடையாது. அது உன் மனசுக்குள்ளிருந்து நீ தான் உருவாக்கணும். உன்னுடைய செயல்களை நீ கண்ணும் கருத்துமாக கவனமாக செய்ய தொடங்கிட்டாலே நீ வாழ்க்கையில ஜெயிக்க ஆரம்பிச்சிருவ. நேற்று நீ இருந்ததை விட ஒவ்வொரு நாளும் ஒரு படி முன்னேறியான்றதை மட்டும் கவனமாக கவனிச்சு பாரு. நீ முயற்சி செய்ய செய்ய எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றியாக மாறும்படி இந்த murugan செய்வேனேன் செல்வமே. எத்தனையோ நான் அழுதுகிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் இதுவரைக்கும் நீ வாழ்ந்ததெல்லாம் போதும். சொல்ல முடியாத வருத்தங்களும் உன் மனசுக்குள்ளேருந்து உன் வாழ்க்கையில வாட்டி வதச்ச வேதனைகளும் அனைத்தும் நான் அறிவேன். காலம் சரியில்லை, நேரம் சரியில்லைன்னு நீ நினைச்ச எல்லா நாட்களும் இப்போ கடந்து போயிருச்சு. துன்ப காலம் அனைத்தும் முடிஞ்சு போய் இப்போ உன் வாழ்க்கையில நீ இன்பமாய் வாழ்வதற்குரிய நேரம் வந்துருச்சு. நீ சுமந்துக்கிட்டு இருந்த வேதனைகளும் சொல்ல முடியாத வலிகளும் வேதனைகளும் உன்னை விட்டு விலகி போக போகுது. என் ஆசீர்வாதத்தோட நீ உயர்வான வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் செல்வமே. நீ எப்போதுமே சிரிச்ச முகமும் சந்தோஷமுமா உன் முகத்துல நிரந்தரமான மகிழ்ச்சியை நான் பார்க்கணும்னு தான் ஆசைப்படுறேன். அதனால தான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கணும்னு முடிவெடுத்து என் பாதத்தை தொட சொன்னேன். நீ தைரியமாக இருந்தாலே உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நல்லபடியா நான் நடத்தி கொடுத்துருவேன். ஒரு மனிதனோட வாழ்க்கையில இருக்கக்கூடாத ஒரு மனுஷனை அழிக்கக்கூடிய மூன்று மிகப்பெரிய முக்கியமான விஷயங்கள்னா அது பெருமையும் பேராசையும் கோபமும் தானே. எப்போதும் நீ பெருமை பெத்திக்கவும் வேணாம், அடுத்தவங்களை பார்த்து அவங்களையே பெருமைப்படுத்தி பேசவும் வேண்டாம். எல்லாரையும் உனக்கு சமமாக நினைக்க பழகு. யாரை விடவும் நீ தாழ்ந்த பிள்ளையும் கிடையாது, யாரும் உன்னை விட உயர்ந்தவர்களும் கிடையாது. அதே போல இந்த உலகம் பல மாயையான விஷயங்களால் கட்டுண்டதுதான். எல்லாத்தையும் பார்க்கும்போதே ஆசை வரும். ஆசை இருக்கலாம், அனைத்தையும் சொந்தமாக்கிக்கணுன்ற பேராசை உனக்கு வேண்டாம் என் செல்வமே. அதே போல யார் மீதும் கோபப்படாதே. உனக்கு கோபத்தை உண்டாக்கும் விதமாக யாராவது பேசினாலும் கூட, வம்பு வழக்கு பிரச்சனைன்னு உன்னை இழுத்தாலும் கூட, அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக ஒதுங்கி நிற்க தயாராகு. எப்படியாவது வம்புகளையும் சூழ்ச்சிகளையும் உருவாக்கி உன்னை கோபப்படுத்தி உன்னை கெட்டவனாக வெளிக்காட்ட நினைக்கும் மனிதர்கள் இருக்கும் இடத்தில் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோ. உனக்கு பேராசையை தூண்டிவிடும் மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து ஓரங்கட்டி வச்சிடு என் செல்வமே. எப்பவும் உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் நீ சரியாக சிந்தனை செய். உன்னை தவறான வழியில் வழி நடத்தும் மனிதர்களையோ உன்னை தப்பான வழியில இழுக்கக்கூடிய விஷயங்களையோ உன் வாழ்க்கையில நீ அனுமதிக்க வேண்டாம். மாயையான பொய்யையான விஷயங்கள் அத்தனையும் கடந்து நேர்மையாக நியாயமாக நீ வேலைகளை செய்யும் போது நான் உனக்கான நல்ல வாய்ப்புகளை உன் கைகளில் ஒப்படைப்பேன். நான் உனக்கு கொடுத்த வாய்ப்புகள் எதையும் மற்றவங்க யாரும் தட்டி பறிக்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். உனக்கான வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி உன் வாழ்க்கையை நீ ஜெயிக்க தயாராகு.
உனக்கு எல்லாமுமாக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan நானே உன் வாழ்க்கையில எல்லா விஷயத்திலும் வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் செய்ய போறேன். இதுவரைக்கும் உன்னாலான எல்லா முயற்சிகளையும் அயராத உழைப்பையும் நேரத்தையும் போட்டுதான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த பிரபஞ்சமும் உன் அப்பன் முருகனும் அதற்குரிய பலனை உனக்கு கொடுக்கணும் அல்லவா? நிச்சயமாக கொடுத்தே தீருவோம். நீ எதுக்காகவும் கலங்கவோ தளரவோ வேண்டாம். இந்த கந்தனின் பிடிக்குள்ளதான் உன் கரங்கள் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரமே உன் கவலைகள் சோதனைகள் அனைத்தையும் போக்கி இந்த திருச்செந்தூர் murugan உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். இப்போ நீ அனுபவிக்கிற வேலையையும் வேதனையும் போக்கி உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழும்படியும் செய்ய போறேன். போராட்டங்கள் அனைத்தும் நீங்கி நீ சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஏன் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கும். அடுத்தடுத்து நீ ஆச்சரியப்படும்படியாக பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. கூடிய சீக்கிரம் நீ திருச்செந்தூர் வந்து என்னை தரிசிச்சு உன் வாழ்க்கையில் நடந்த நல்லதுக்காக எனக்கு நன்றி சொல்லுவாய் என் செல்வமே. எப்பவுமே வாழ்க்கையை பார்த்து நீ பயந்து நடுங்க வேண்டாம். நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் சரியா செய்யறோமா? சில விஷயங்கள் நம்ம கையை மீறி போகுதே, எப்படி சமாளிக்கிறது, வாழ்க்கையை எப்படி சரி பண்ண போறோன்னு நீ ஒருபோதும் தடுமாற வேண்டாம். உன் மனசு உனக்கு மாயையாக காட்டும் பொய்யான விஷயங்களை எல்லாம் விலக்கி வச்சுட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக உற்று நோக்கு. நீ சில இடங்கள்ல சில விஷயங்களை கவனக்குறைவாக பார்க்கிறாய் என்பதை உணர்த்துவதற்காகவே சில தோல்விகளை உனக்கு அனுபவமாக கொடுக்குறேன். ஏதாவது ஒரு விஷயத்துல நீ தோல்வி அடையும் போதும், உன் வாழ்க்கையில தப்பு நடக்கும் போதும் நம்ம எங்க என்ன தப்பு பண்ணோம்னு நல்லா சிந்தனை செய். பணம் செல்வம் எல்லாமே முயற்சி பண்ணா சுலபமா கிடைச்சிடும். ஆனா பணத்துக்காக மட்டுமே இந்த பூமியில நீ வாழ வரவில்லை என் செல்வமே. குடும்பத்தை வழி நடத்தும் போது ஒவ்வொருவரின் குணத்துக்கு ஏற்றாற்போல நீ அனுசரிச்சு பொறுமையா பொறுத்து நடந்து போகும்போதுதான் உன்னுடைய நிலைப்பாடுகள் மாறும். எப்போதும் காசு பணம் சொத்து சுகன்ற வசதின்றதை மட்டும் பெருசா நினைக்காம மனிதர்களையும் சொந்த பந்தத்தையும் சுற்றத்தையும் உற்றார் உறவுகளையும் எல்லா உயிரினங்களையும் நேசிக்க பழகு. வன்மம் நிறைந்த மனிதர்களோட எப்படி நடந்துக்கணும், அவர்களை எப்படி எதிர்கொள்ளணுன்றதையும் நீ கத்துக்கிறதுக்கு நான் உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்வமே. மொத்தத்துல எல்லா மனிதர்களையும் எப்படி சமாளிக்கணும், நல்லவங்களை எப்படி பழகணும், கெட்டவங்களை எப்படி விலக்கி வைக்கணும், எல்லா மனிதர்களிடமும் எப்படி பேசணும், எதை பேசக்கூடாதுன்ற அனைத்தையும் நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன். நான் உனக்கு கற்றுக் கொடுக்கும் அத்தனை அனுபவங்களையும் வச்சுக்கிட்டு நீ வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ தயாராகு. அடுத்தடுத்து உன் நிலைமையை உயர்த்தி உன் வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீ உயர்ந்து போகும்படியும் எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் இந்த அப்பன் murugan நான் செய்ய போறேன். தேவையற்ற மாயையான விஷயங்களில் உன் மனசை மாட்டிக்க வைக்காம, சிக்கல்களில் சிக்கி தவிக்காம தேவையற்ற விஷயங்களை விட்டு வெளியே வா.
சில மனிதர்கள் நீ சற்றும் எதிர்பாராத குணம் கொண்டவர்களாக, கொடூர மிருகங்களின் குணம் போல இருப்பவர்களாக வாழதான் செய்வாங்க. கடைசி வரைக்கும் நீ அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு வாழ்ந்துட முடியாது என் செல்வமே. யார் எப்படி இருந்தாலும் உனக்கு பிடிக்காததை செய்தாலும் கூட நீ பொறுமையோடு தான் அவர்களை கடந்து வரணுமே தவிர அவர்களோட சண்டை போட்டோ பிரச்சனை பண்ணியோ வாக்குவாதம் செஞ்சோ உன்னால் எதையுமே சாதிக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. பொறுமையாக விட்டு கொடுத்து அனுசரித்து விலகி நில்லு. உனக்கு நடக்க வேண்டிய நல்லது அனைத்தையும் இந்த murugan நான் செஞ்சு தருவேன். பொறாமை குணத்தோடும் பேராசையோடும் வாழ்வது எந்த காலத்திலும் வெற்றியை தராது. அப்படி யாராவது இருக்கிறவங்க உன் பக்கத்துல இருந்தாங்கன்னா நீயே அவர்களை விட்டு ஒதுங்கி நின்னுடு. அவர்களின் நோக்கம் என்ன, அவர்களுடைய குணம் என்ன என்பது உனக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட குணம் கொண்டவர்களை நீ ஒதுக்கி வச்சுட்டு உன் நிலைமையை உயர்த்துவதற்கும் நீ நல்லபடியா வாழ்றதுக்கும் என்ன செய்யணும்னு யோசி. உனக்கு மன தெளிவையும் நல்ல உணர்வையும் நற்சிந்தனைகளையும் கொடுத்து நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு இந்த அப்பன் murugan உனக்கு வழிகாட்டுவேன். om muruga சரணம்.